Hello students, welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் twelfth standard physics public examination March ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான important five mark question bank தான் பார்க்க போகிறோம். வால்யூம் ஒனுக்கு பார்த்துட்டோம். வால்யூம் டூக்கு இதில் இருக்கக்கூடிய ஃபைவ் மார்க் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. மறக்காத இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் இருந்து கொஷின்ஸ் எல்லாம் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ஆல்ரெடி அப்டேட் பண்ணிட்டோம். அதே மாதிரி இப்போ twelfth standard twelfth physics public examination March ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான important five mark question bank volume டூக்கு தான். இதில் இருக்கிற கொஷின் எதுவும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த கொஷின் பேங்க் பொறுத்த வரைக்கும் தமிழ் மீடியத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இங்கிலீஷ் மீடியத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ என்னென்ன ஃபைவ் மார்க் வந்து படிக்கணும் Tamil medium, English medium, twelfth physics public examination March ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. So வாங்க ஒன் பை ஒன்னாக important கொஷின் பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா twelfth physics five mark question public examination March ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வால்யூம் டூவில் important கொஷின்ங்கிறது டிஸ்கிரைப் வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். ஒளியின் வேகத்தை கண்டறியும் பியூசி முறை, அதே மாதிரி நிறப்பிரிகை என்றால் என்ன, ஊடகம் ஒன்றின் நிறப்பிரிகை திறனுக்கான கோவையினை பெறுக. ஒரு முப்பது ஃபைவ் மார்க் இருக்குது வால்யூம் டூவில் டுவெல்த்து ஃபிசிக்ஸ், நல்லா படிச்சுக்கோங்க. டிரைவ் த மிரர் ஈக்குவேஷன் கேட்டிருக்காங்க. ஆடி சமன்பாட்டினை வருவித்து பக்கவாட்டு உருப்பெருக்கத்திற்கான கோவையினை பெறுக. Obtain the equation for the lateral displacement light passing. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி பட்டகம் ஒன்றின் வழியாகும் ஒளியின் பக்கவாட்டு இடப்பெயர்ச்சி சமன்பாட்டை பெறுக. அதே மாதிரி obtain the lens marker formula, mention the significance. இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான கொஸ்டின். லென்ஸ் உருவாகப்பருடைய சமன்பாட்டை வருவித்து முக்கியத்துவத்தை எழுதுக. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒளியூட்ட ஆரம் அல்லது ஸ்னெல் சரளத்தின் சமன்பாட்டை பெறுக. Explain about compound microscope, obtain the equation for the magnification. கூட்டு நுண்ணோக்கி ஒன்றை விவரித்து அதன் உருப்பெருக்கத்திற்கான கோவையினை பெறுக. Next prove the law of reflection using, இது ரொம்ப important. ஹைகன்ஸ் தத்துவம் நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி prove the law of reflection using for Huygens principle, கண்டினியூவாக இது கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான வினா. நெக்ஸ்ட் வந்து obtain the equation for resolving powers of microscope, நுண்ணோக்கி ஒன்றின் பிரதித்திறனுக்கான கோவை. அதே மாதிரி யாங் இரட்டை பிளவு, Young dis double slit experiment, discuss the diffraction, இது நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி explain about the photo emissive cell, ஒளியுமிழ்வு மின்கலத்தின் அமைப்பு, வேலை செய்யும் விதம் விளக்குக. அதே மாதிரி Einstein photo electric between equation with necessary explanation, தகுந்த விளக்கப்படங்களுடன் ஐன்ஸ்டீனின் ஒளிமின் சமன்பாட்டை பெறுக. Describe briefly Davisson Germer experiment, electron அலை இயல்பினை வருவிக்கும் டேவிசன் ஜெர்மாமர் சோதனையை சுருக்கமாக எழுதுக. எலக்ட்ரான் நுண்ணோக்கின் தத்துவம், வேலை செய்யும் விதம் ரொம்ப important. கதிரியாக்க சிதைவு விதியினை தெரிவிக்க. Obtain the radioactivity. J J Thomson experiment கேட்டிருக்காங்க. Determine the charge. எலக்ட்ரானின் மின்னூட்ட எண்ணை கண்டறிய உதவும் ஜே ஜே தாம்சன் ஆய்வினை விளக்குக. Derive the expressions of radius orbit, எலக்ட்ரானின் எண்ணாவது சுற்றுப்பாதை ஆரத்திற்கான கோவையினை வருவி. Derive the expressions of energy ஒரு எலக்ட்ரானின் என்னாவது சுற்றுப்பாதையில் இயக்க ஆற்றல் கோவையினை பெறுக. அதே மாதிரி discuss alpha beta gamma emission produced example நல்லா பார்த்துக்கோங்க. ஆல்ஃபா பீட்டா காமா சிதைவினை எடுத்துக்காட்டுடன் விவரி. அதே மாதிரி படத்தின் உதவியுடன் அணுக்கரு உலை வேலை செய்யும் விதத்தை விளக்குக. நெக்ஸ்ட்டு வந்து டயோடு கேட்டிருக்காங்க. Explain the modulations of necessary diagram. வீச்சு பண்பேற்றத்துக்கு தேவையான படங்களுடன் விவரி. ஒரு முப்பது ஃபைவ் மார்க் இருக்க volume two twelfth standard physics public examination March ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இதை நல்லா படிச்சுக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒளி டயோடு என்பதை பற்றி குறிப்பிடுதுக. Explain the basic elements of communication system. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தகவல் தொடர்பு அமைப்பின் அடிப்படையில் உறுப்புகள் தேவையான கட்டப்படத்துடன் விவரி. Explain working principles of solar cell, mention the application. சூரிய மின்கலம் வேலை செய்யும் தத்துவம் விவரி, பயன்பாடுகளை எழுதுக. தேர்ட்டீன் கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒளியுமிழ் டயோடு என்றால் என்ன? செயல்படும் விதத்தை படத்துடன் விவரி. What is L E D? Give the principles operations of in diagram. So video அனுப்புறத ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar subscribe பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.